சொக்கநாதா, என்ன திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறாய்? ஒன்றும் நடக்காது. நினைவில் வைத்துக்கொள், ஒன்றும் நடக்காது
அப்படின்னு அந்த கிழவன் சொல்றதை கேட்ட 3 பேரும், ஏய் ஏய் சவரா, பிரசாத்தோட உண்மையான பேரு எப்படி அந்த கிழவனுக்கு தெரியும்? நமக்கு மட்டும்தான்டா தெரியும் என்று குல்லா கூற, ஏய் எப்படா எப்படா பிரசாத், யாரா அந்த கிழவன் அப்படின்னு சவராவும் கேட்க, டேய் எனக்கு தெரியலடா, எனக்கு அந்த கிழவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லடா, யாருன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்க,
தெரியும் தெரியும், அனைத்தும் தெரியும். அண்ட சராசரத்தை அடக்கியாலும் அந்த சிவனடியாருக்கு தெரியாதது ஏதும் உண்டோ? தெரியும்,
அனைத்தும் தெரியும்.
நீ நினைப்பது எதுவும் நடக்காது. ஆனால் நீ எதிர்பார்க்காத ஏதோ ஒன்று நடக்கவிருக்கப் போகிறது. அதை தெரிந்தால் நீயே நடத்தி செல்வாய் அந்த காரியத்தை. நான் வரட்டுமா? வரட்டுமா? நான் சொல்வதை நினைவில் வைத்துக்கொள் சொக்கா. நீ எண்ணுவது எதுவும் நடக்காது. நடப்பது என்னவோ அதுவே நடக்கும், நடந்தே தீரும். இது அந்த சிவனின் கட்டளை. நான் வருகிறேன். <laughs> சொக்கா சொக்கா
என்று அந்த கிழவன் செல்ல மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க திரு திரு திருவென விழி பிதுங்கி நின்று பார்த்து கொண்டிருந்தான் குல்லாவும். நாமும் அடுத்த காணொளி வரும் வரை விழி பிதுங்கியிருப்போம். நன்றி, வணக்கம்.